யாருப்பா அது? நம்ம சின்ராசா இந்த மாதிரிலாம் பேசியிருக்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கே. இப்படி வந்து நம்ம எல்லாருமே ஆச்சரியப்படுற மாதிரி தான் china இந்தியாவை பத்தி ரொம்ப பெருமையா பேசியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இருக்கிற எல்லை பிரச்சனை இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி முடிவுக்கு வந்துச்சு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் பல வருஷமா இந்த இந்திய சீன எல்லை பிரச்சனை அப்படின்றது கண்டினியூ ஆயிட்டே இருந்துச்சு. ஆனா இப்ப ரெண்டு நாடுகளுமே பேசி முடிவு பண்ணி பார்டர் அக்ரிமெண்ட் எல்லாம் வந்து போட்டு இந்த பிரச்சனையை வந்து நம்ம வந்து சரி பண்ணிட்டோம். இப்படி இருக்கும்போது சைனாவோட defence ministry spokesperson வீக்வான் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் ஒரு நல்ல உறவு வந்து இருக்கு, ரெண்டு நாடுகளும் சேர்ந்து இந்த பார்டர்ல அமைதி நிலவணும் அப்படின்றதுக்காண்டி அக்ரிமெண்ட் போட்டாங்க பார்த்தீங்களா, இது உண்மையிலே நல்ல விஷயம். இந்த மாதிரி ரெண்டு நாடுகளுக்கு இடையில அமைதி நிலவணும் அப்படின்னு ரொம்ப நாளா நாங்கள் எதிர்பார்த்துட்டு தான் வந்திருந்தோம். ஆனா இது இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு நாங்கள் நினைக்கல. இந்த மாதிரி பார்டர் அக்ரிமெண்ட் போட்டது ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்னு இந்த அக்ரிமெண்ட்டை பத்தி புகழ்ந்து வந்து பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த அக்ரிமெண்ட்டை போடுறதுக்காண்டி இந்தியாவும் சீனாவும் பயங்கர எஃபெக்டிவாக வந்து ஒர்க் பண்ணோம், எக்கச்சக்கமான பேச்சுவார்த்தைகள் வந்து நடத்தணும், அத்தனை கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு அப்புறம் தான் இந்த ஒரு விஷயத்த பண்ண முடிஞ்சுன்னு சொல்லி இவர் வந்து சொல்லியிருக்காரு. இதெல்லாம் விட இவர் சொன்ன அடுத்த பாயிண்ட் தாங்க பெரிய ஹைலைட்டு. இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இருந்த எல்லை பிரச்சனை சரியானது மூலமா இந்திய சீனா உறவுகளும் ரொம்ப சுமூகமா வந்து மாறி இருக்கு. இப்ப இதை வந்து ஒரு லைன்ல வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்ப இந்தியன் எலஃபண்ட்டும் சைனீஸோட டிராகனும் டான்ஸ் ஆடுற ஒரு ஸ்டேஜ்ல தான் வந்து இருக்காங்கன்னு இது மாதிரி ஊமைப்படுத்தி பேசியிருக்காரு. இதுதாங்க நம்ம எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஷாக்கே. ஏன்னா இதுக்கு முன்னாடி இதே சீனா குளோபல் டைம்ஸ்ல நம்ம இந்தியாவை எப்படிலாம் விமர்சனம் பண்ணாங்கன்னு தெரியும். யானை படத்தை போட்டு நம்ம அமெரிக்கா கூட சேர்ற மாதிரி, ரஷ்யா கூட சேர்ற மாதிரின்னு இது மாதிரி மாற்றி மாற்றி நம்மளை போட்டு கேலி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்பேற்பட்ட சீனாவே இப்போ என்ன சொல்றாங்க பாருங்க, டிராகன் கூட சேர்ந்து இந்தியன் எலஃபண்ட்டும் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறோன்னு இது மாதிரி இவ்வளோ தூரம் இந்தியா பற்றி பெருமையாக பேசியிருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது தான் நமக்கு என்ன தோணுதுன்னா, அது வேற வாய் இது வேற வாய் அப்படின்ற மாதிரி இந்திய சீனா எல்லை பிரச்சனை முடிவுக்கு வந்தவொடனே அப்படியே china எப்படி அவங்களோட டோனை வந்து மாத்திட்டாங்க பாருங்க. உண்மையிலே இப்போ இந்திய சீனா உறவுகள் அப்படின்றது ஓரளவுக்கு சுமூகமாக தாங்க போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ நம்ம இந்தியாவோட டிஃபென்ஸ் மினிஸ்டரும் சைனாவோட டிஃபென்ஸ் மினிஸ்டரும் வந்து ரீசெண்டாக தான் வந்து மீட் பண்ணி ஒரு சில பேச்சுவார்த்தைகள்லாம் வந்து நடத்தினோம். அதுக்கப்புறம் தான் இப்போ Chinese defence ministry spokesperson வந்து இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் எது எப்படி இருந்தாலும் இந்திய சீனா எல்லை பிரச்சனை முடிவுக்கு வந்தது நம்ம இந்தியாவுக்கு தாங்க ஒரு மிகப்பெரிய வெற்றியா வந்து பார்க்கப்படுது. ஏன்னா இந்த எல்லை பிரச்சனையில சீனானால ஒன்னையுமே சாதிக்க முடியல. சீனா நினைச்சு வந்தது வேற, அவங்களுக்கு நடந்தது வேற. china என்ன நினைச்சாங்க அப்படின்னா, கொரோனா காலகட்டம் நம்ம இப்ப வந்து இந்தியாக்குள்ள ஊடுருவணும் அப்படின்னா ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு ஊடுருவினாங்க.
ஆனா அதுக்கப்புறம் நம்ம india வந்து china வுக்கு எந்த மாதிரி ஒரு பதிலடி கொடுக்க முடியுமோ நம்ம எல்லா பதிலடியுமே கொடுத்து அனுப்பிட்டோம். இதனால எல்லை பிரச்சனையில china னால ஒண்ணுமே சாதிக்க முடியல. இதனாலதான் அவங்க என்ன முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா, நம்மளோட படைகளை இங்க நிறுத்திருக்கிறனால ஒரு பிரயோஜனமும் இல்லை, நமக்கு உலகத்துல பல பஞ்சாயத்து வந்து போய்கிட்டு இருக்கு, அதுக்காக இந்த படைகளை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு டக்குன்னு இந்த எல்லை பிரச்சனையை முடிச்சு பார்டர் அக்ரிமெண்ட்டை வந்து போடுறதுக்கு சம்மதம் வந்து தெரிவிச்சிட்டாங்க. இதனாலதான் இந்த எல்லை இந்திய சீன எல்லை பிரச்சனை முடிவுக்கு வந்தது. இந்தியாவுக்கு ஒரு பெரிய வெற்றியா வந்து பார்க்கப்படுதுங்க. ஏன்னா இவ்வளோ சீக்கிரம் china பின்வாங்கினதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து பார்டர்ல நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸை வந்து மேற்கொள்ள ஆரம்பிச்சிட்டோம். china வந்து என்ன பண்றாங்களோ அதுக்கு ஆப்போசிட்டா நம்மளும் நிறைய நடவடிக்கைகளை வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, லடாக்ல வந்து டூரிசமை டெவலப் பண்றதுக்கு நிறைய முயற்சிகளை வந்து நம்ம எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இதனால டூரிசம் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகிட்டு இருக்கு. இதையெல்லாம் பார்த்த china தான் அரண்டு போயிட்டாங்க. இங்கே வந்து டூரிசம் டெவலப் ஆச்சு அப்படின்னா கனெக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆயிரும், அதுக்கப்புறம் நம்மளால ஊடுருவ முடியாது அப்படின்னு தான் இப்போ வந்து china பின்வாங்கிட்டாங்க போல. ஏன்னா இதுக்கு முன்னாடி china வோட ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா, யாருமே எதையுமே எதிர்பார்க்காம இருக்கிற சமயத்துல திடுப்புன்னு ஊடுருவிடுவாங்க. இது மாதிரி விஷயங்களை தான் china வந்து பல நாட்களா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இப்படி இருக்கும்போது china வுக்கு எந்த இடத்துல பதிலடி கொடுக்கணுமோ அந்த இடத்துல நம்ம வந்து மறக்காம பதிலடி கொடுத்துருக்கோம். இதனாலதான் இதுக்கு மேல நம்ம india கிட்ட தாக்கு பிடிக்க முடியாதுன்னு இப்ப இந்தியா சீன எல்லை பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. முடிவுக்கு கொண்டு வந்தது மட்டும் இல்லாம அப்படியே india கூட டோனை மாத்தி பேசுறாங்க பாத்தீங்களா? இதுதாங்க ரொம்ப சர்ப்ரைஸா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், china வோட டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி ஸ்போக்ஸ் பர்சன் இந்த மாதிரி சொன்னதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.